அம்மாடி, என்னைய பொறுத்த வரைக்கும் நீ வீட்டுக்கு வந்தோடனே விட்டுருக்க கூடாது. இங்கே பாரியா, வீட்டுக்குள்ளெல்லாம் விட முடியாது, அவங்கள தனியாக வீடு பார்த்து போக சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கணும். பொண்ணை தான் கட்டி கொடுத்தாச்சுல, நகை நட்டெல்லாம் போட்டாச்சுல, அப்போ அவங்க அவங்க வீட்டில் தான் இருக்கணும், நம்ம வீட்டில் என்ன வந்து இருக்கிறது அப்படின்னு நீ கேட்கணும். அதை விட்டுவிட்டு நீ இடம் கொடுத்த அதான் இப்போ உன் தலையில ஏறி எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு முளை அரைக்கிறாங்க. ஆமாம்மா, ஆமாம் ஆமாம், எல்லாத்துக்கும் நல்லது நினைக்க போய்தான் கடைசியில் என் தலையோட வந்து விடிஞ்சிருச்சு. ஏன் புருஷன் வீடு இருக்கு தானே, அங்கெல்லாம் சொந்த வீடு தானே, போய் அங்கே இருக்க வேண்டியதானே, அங்கே போகக்கூடாதான், இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்காளுங்க. ம் ஆமாம்மா, அங்கே போகக்கூடாதான், அவங்களுக்கு செலவாயிருமில்ல, அதனால நம்ம அவங்கள குறை சொல்றதை விட முதல்ல உன் புருஷனை சொல்ல, நீ அந்த ஆள் சரியில்லை. எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்குன்னு புள்ள குட்டின்னு இருக்கு, இனிமேல் அவங்க இங்கே வந்தாங்கன்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு அவங்க வாரேன்னு சொல்லும்போது மூஞ்சில் அடிச்சபடி கட்டன் ரைட்டாக சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ எதுக்கு அவங்க வர போகிறாங்க? நான் நீ விட்டது தான் இப்போ எவ்வளவும். அதாம்மா, அதான் சரி, அப்போ விட்டது தான் இப்போ எனக்கே இப்போ வந்து வினையா முடிஞ்சு போச்சு. மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டு நீ போகல, போவாத, அவரே கோவம் வந்து அவங்க எல்லாத்தையும் வீட்டை விட்டு துரத்திடுவாரு. அதுக்கப்புறம் இனிமே ஓ ராஜாங்க தான் அங்கே, நீ இப்போதைக்கு போகாத. என்னைய கேட்டா நான் போக மாட்டேம்மா, நான் போகவே மாட்டேன், நான் இல்லைன்னா தான் என் அருமை என்னன்னு அந்த ஆளுக்கு தெரியும். அங்கேருந்து புருஷனுக்கு வீட்டு வாடகை கட்ட முடியல, அதுக்கு வழி இல்லை இதுக்கு வழி இல்லைன்னு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய வீட்டை விட்டு துரத்தி விட்டாங்க பாருமா. அதான் அதான் ஒண்டவந்த பிடாரி ஊர் பிடாரியை விரட்டின கதைய உன்னைய விரட்டி தள்ளிட்டாங்கல்ல, விடு விடு, அதுக்கெல்லாம் சேர்த்து அந்த ஆண்டவன் கூலி கொடுப்பான். அவன் என் புள்ள என் புள்ளைய கோவத்தில் விட்டுவிட்டு வேற வந்துட்டேன். என்னைய நினச்சா அழுதுகிட்டு கிடக்குறாளோ என்னவோ தெரியல, நேர நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்குறாங்களா என்னான்னு தெரியல, ஏங்கி போயிருப்பா. விடு, அங்கேயே இருக்கட்டும், அவங்க வளர்க்கட்டும், அப்பதான் தெரியும் ஒரு அம்மா இருந்து வளர்க்குறதுக்கும் அவங்க இருந்து வளர்க்குறதுக்கும் அப்போ புரியும். ஏம்மா அவரெல்லாம் நல்லவருமா, அவரெல்லாம் நான் குறையே சொல்ல முடியாது. இந்த இந்த குந்தாணி இருக்காளே என் மாமியார் கிழவி, அவ தான் எல்லாத்துக்கும் காரணம். பூனை மாதிரி போய் உக்காந்துக்கிட்டு அவர்கிட்ட அதை இதுன்னு சொல்லி ஓதிக்கிட்டு ஒடியாந்துக்கிட்டு இருக்கவும் தான் இப்போ இந்த அளவுக்கு ஆகி போயிருக்கு. அவள் இருக்க வரைக்கும் உங்களை வாழவே விட மாட்டாமா, வாழவே விட மாட்டா. ஊரில் எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று வருது, அவளுக்கு ஒன்றும் வரமாட்டேங்குது பாரு. அதுக்கு எப்படி வரும்? இப்போ கூடமா என்னாலெல்லாம் ரெண்டு இட்லி மூணு இட்லிக்கு மேலே சாப்பிட முடிய மாட்டேங்குது. ஆனால் அந்த கிழவி பத்து இட்லி பதினஞ்சு இட்லி ஆனாலும் நல்லா நின்று நிதானமாக உட்காந்து பொறுமையாக சாப்பிடும் தெரியுமா? அதான் நல்ல திட்டக்காத்திரமாக இருக்குது. இப்போ கூட பாரு, நீ எப்படி லொடுக்கு உளுந்து போய் கிடக்கிற, கண்ணு மொழியெல்லாம் உள்ளே போய் இதுன்னு. உன்னை விட வயசு அதிகம் அதுக்கு, ஆனால் பாரு அது எப்படி தீனி அதிகம்டி, தீனி நல்லா க தின்னு கணங்கட்டுருச்சு, அதனால அப்படித்தான் இருக்கும்.
எல்லாம் தீனி.
சரி விடு, மாப்பிள்ளையும் விட்டு தான் பிடிக்கணும். ரொம்ப இறுக பிடிச்சோன்னு வச்சுக்க அப்புறம் அவங்க துள்ளிக்கிட்டு திரிவாங்க. நம்ம கொஞ்சம் விடு விடு பிடிச்சிக்கலாம். ஏம்மா எனக்கு என்னமோ என்னை அந்த வீட்டை விட்டு துரத்திவிட்டு இவங்க சொத்து இந்த இதெல்லாம் இவர் பேரில் எழுதிக்கணும்னு சொல்லி எதுவும் பிளான் போட்டு எதுவும் பண்ணுறாங்களோ என்னவோ தெரியலம்மா. அதை முதல்ல என்ன ஏதுன்னு பார்க்கணுமா. என்னடி சொல்கிற? ஆமாம்மா, எனக்கு என்னமோ இவங்கெல்லாம் வந்ததே சரியா தோணவே இல்லை. எதையும் செஞ்சு கொண்டு வந்து வச்சு என்னை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு எதுவும் பிளான் போட்டாங்களோ? ஆமாடி, அப்படி கூட இருக்குமோ? இத்தனை நாள் எனக்கும் அவருக்கும் சண்டை வரும், வம்பு வரும், நான் அதெல்லாம் சுமூகமாக பேசி முடிச்சுக்குவேன். ஆனால் இந்த தடவை தான் நான் வீட்டை விட்டே வெளியே வந்திருக்கேன். அப்படின்னும் போது எதுக்கும் செஞ்சு வச்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஆமாண்டி ஆமாண்டி, அதை முதல்ல என்ன ஏதுன்னு பார்க்கணும்டி. அப்படி எதுவும் செஞ்சிருந்தாங்கன்னு வையி, அப்புறம் அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். உங்க அண்ணங்காரன் சும்மா இருக்க மாட்டான், போய் வம்பிழுத்து கட்டிட்டு வந்துடுவான். தெரியும்ல உங்க அண்ணனை பத்தி? ம், தெரியாமையாமா இருக்கும். என் அண்ணன் எப்படிப்பட்டவன்னு அந்த ஆளுக்கெல்லாம் நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். இங்கே பாரு, நீ கூப்பிட்டோன்னே போகாத. அவருக்கு கொஞ்ச நாளைக்கு தண்ணி காட்டுவோம். அப்பத்தான் அந்த ஆளுக்கு வயிறு வத்துனா நம்மளை தேடி தன்னாப்பல வருவது. ம் சோறு போட்டு கொடுத்து துணிமணி துவைச்சி நீ எல்லாம் பக்குவமாக பார்த்துக்கிறல, அதனால அந்த ஆள் அப்படித்தான் திரிவான். கொஞ்ச நாளைக்கு விடு, அப்புறம் ப பிடிப்போம்.
ஏண்டா உன் பொண்டாட்டியெல்லாம் ஒரு காலமும் திருந்தவே மாட்டாடா. அவளுக்கெல்லாம் என்னதான் அறிவு இருக்குன்னு தெரியல. அவங்க ஆத்தா அப்பா வீட்டில் என்னத்தை சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல. குடும்பத்தை பிரிக்கிறதுக்குன்னு என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாரு. ம், இந்த குடும்பம் தான் பெருசுன்னு நீ தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க.
யாருமா தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்கா? நீ வேற கம்முன்னு இருமா.
ஏண்டா இப்போ உன் அக்காவுக்கு கொடுத்தா என்ன வந்து திருப்பியா கொடுத்துட மாட்டா? ஏன்னா இந்த ஊரை விட்டு ஓடுறாளா, இந்த வீட்டுக்கு மேலதான் இருக்கா. ஆ,
ஏம்மா என்னாலுமே கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, கொஞ்சம் பொறுமையா இருமா. நானே என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியாம இருக்கேன்.
இவெல்லாம் ஒப்பேற மாட்டான். பொண்டாட்டிக்கு துணி துவைச்சு கொடுக்கவும் பாத்திரங்களும் இந்த வேலையை பார்க்கறதுக்குமே இவனுக்கு நேரம் சரியா இருக்கும். இவன் எங்கே எதிர்த்து பேச போறான்? என்னமோ இங்கேருந்து அங்கே போய் உக்காந்துருக்கா, இங்கேயே ஒரு வேலையும் செய்ய மாட்டா. ஏதோ நாங்களாம் இருக்கோன்றதுக்காக ஏதோ ஒரு வேலை வெட்டியை பார்க்குறேன். இல்லைன்னா மொத்த வேலையும் நீ தானே பார்ப்ப.
ஏம்மா இது புருஷன் பொண்டாட்டி சண்டைம்மா. நான் தான் காசு வேணான்னு சொல்லிட்டேன். அவளை கூட்டிட்டு வாடா போ, சரியா? அவர் இந்த வேலையை பார்க்கட்டும், அதுக்கப்புறம் அவர் தலையெழுத்து எப்படி இருக்கோ அதுக்கு அதுபடி நடக்கட்டும்.
நீ கொஞ்ச நேரம் வாயை மூடு. ம் ம் அவளுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தேன்னு வச்சுக்க, நம்ம தலைமையிலேயே ஏறிக்கிட்டு ஆடுவா. இப்போ கூட நீ வேணான்னு சொல்கிற, அப்போ நம்ம பிடிச்சவங்க நம்ம பிடிச்ச மூணு காலுன்னு இருந்தோம்னா இவங்க நம்ம பேச்ச கேட்பாங்க அப்படின்னு இதே மாதிரி மறுக்க மறுக்க அவள் போய் அங்கே அங்கே போய் உட்காந்துக்குவா. ஒரு தடவை போய் கூப்பிட்டான் தானே, வரல தானே, விட்டுறணும். கேட்டால் நான் கூப்பிட்டேன் நீ வரல அப்படின்னு சொல்லிடணும். கூப்பிடாம இருந்தோம்னா தன்னை பால அங்கே இடிக்க இடிக்க இங்கே வந்து சேருவா. எத்தனை நாளைக்கு அண்ணங்காரங்க அவளுக்கு கஞ்சி ஊற்றுவான் சொல்லு பார்ப்போம்? எத்தனை நாளைக்கு வீட்டில் வச்சு கஞ்சி ஊற்றுவான்? ஏதோ ஒரு மாதம் ஊற்றுவான். ஏன் மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு மாதம் ஊற்றுவான். அதுக்கப்புறம் அவன் பொண்டாட்டி அங்கே கிளிக்க கிளிக்க அவன் ஆட்டோமேட்டிக்காக இவளை கூட்டிகிட்டு வந்து இங்கே வீட்டில் விடுவான். அப்போ இங்கே வந்து தானே ஆகணும். அப்போ நம்ம பார்த்துக்குவோம். எதுக்கு போய் கூப்பிடணும்? அவ காலில் நம்ம போய் விழக்கூடாது, அவளை தான் நம்ம இதில் விழ வைக்கணும். கூப்பிடாமையே இருந்தோம்னா அவளுக்கே அங்கே மணி அடிக்க ஆரம்பிச்சிடும். ஐயோ போகக்கூடாது, இனிமே நம்மளை கூப்பிட மாட்டான் போல இருக்கு, இனிமே போக வந்தா சரிப்பட்டு வராதுன்னு ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து உக்காருவா. அப்போ பிடிச்சி புடி புடின்னு நாலு புடி போட்டோம்னா மறுபடியும் அங்கிட்டு ஓட மாட்டேன்.
ஏம்மா இங்கே பாரு, நீ ஒன்று சொல்லி கொடுக்க, அவங்க வீட்டில் அவங்க அம்மா ஒன்று சொல்லி கொடுக்கன்னு கடைசியில் ஒரு புள்ள இருக்குமா. புள்ளைய பற்றி யோசிங்கம்மா. எங்களுக்கு தான் காசே நான் வேண்டான்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் ஏன் அவனை போட்டு நச்சரிக்கிறீங்க? ஆ
ஏய் நீ கம்முனு வாயை மூடுறி. ம் ம் சும்மா வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்றும் பண்ணாத. இங்கே பாருடா, இன்னொரு தடவைலாம் நீ போய் கூப்பிடக்கூடாது சொல்லிட்டேன். இப்போ புள்ள நம்ம கூட இருந்துக்கிட்டா, நேற்றும் அழலை இன்னைக்கும் அழுவல, அவ பாட்டுக்கு இருப்பா. அவன் அம்மாவையும் தேட மாட்டா, ஒன்றுத்தையும் தேட மாட்டா. நம்ம பார்த்துப்போம், நம்மளை வளர்க்க முடியாதா என்ன? ஏன்னா உன் அக்கா வளர்த்தேன், ஒன்றா வளர்த்தேன், ஏன் இந்த பிள்ளைய வளர்க்க மாட்டேனா? நாங்கள் பார்த்துக்கோ, நீ எதை பற்றி இங்கே கவலைப்படாம நீ பாட்டுக்கு தைரியமாக இரு.
ஷோ, நம்ம என்னத்துக்கு சொல்கிறோன்னே புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கோம் எங்கள் அம்மா.
நீ என்ன சொல்கிற? நான் சொல்கிறது சரிதானே?
ம்.
சொல்லுடா, நான் சொல்றது சரிதானே? மறுபடியும் கூப்பிட போறியா நீ?
ம், நீ சொல்கிறதும் சரிதான். ஒரு தடவை போய் கூப்பிட்டா மறுபடியும் அவள் அதே மாதிரி தான் பண்ணுவா.
இப்போ நீ என்ன போ போறியா? சொல்லு, போ போறியா? இல்லைம்மா, நான் போக மாட்டேன். அவருக்கு அப்பதான் என் அருமை என்னன்னு தெரியும். இவங்களுக்கெல்லாம் தண்ணி காட்டணும்டி, தண்ணி காட்டணும். அப்பதான் நம்ம அருமை என்னன்னு தெரியும். இன்னொரு தடவை அவங்களுக்காக பகைச்சிக்கிட்டு உன்னை அடிப்பாரு. ம், இந்த தடவை நீ வீட்டை விட்டு வந்ததுக்கே அவங்களுக்கு அங்கே ஆட்டங்கன்னு இருக்கும். விடு, பார்த்துக்கலாம். அவங்களா வந்து கூப்பிட்டு உன் காலில் விழுந்தா தான் நான் அனுப்புவேன், இல்லைன்னா நான் அனுப்ப மாட்டேன்.
சின்ன பொண்ணு தூங்குறது இல்லையா? மணி ஆகி போச்சு, வா வந்து தூங்க. ஆ இந்தா வாரேங்க.
மாப்பிள்ளை கூப்பிடுறாருல, போ.
ஆ சரிம்மா. அக்கா புள்ளைய கூட நான் படுக்க வச்சுக்கிறேன், நீ போ. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பிள்ளைய படுக்க வச்சுக்கிறேன். நீ நேரங்காலமாக போய் படு. அம்மா கிட்ட உட்காந்துக்கிட்டு அது சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காம போங்க, வாரேன்.
ஏடி இன்னமுமா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்க? நேரங்காலமா சமைக்க தெரியாது.
ம் நான் என்ன சும்மாவா இருக்கேன்? பத்து கையாக இருக்குது, எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்கறதுக்கு. ஒவ்வொன்றா தான் செய்ய முடியும், ரெண்டு கை தானே இருக்குது.
தங்கச்சி வந்துட்டா போதுமே, மூஞ்ச முப்பது முழத்துக்கு இழுத்து வச்சுக்குவா அப்படியே.
ஏய் சாப்பிட வாங்கடா. இவ்வளவு வேற வெளியே போய் உக்காந்துக்கிட்டு என்னத்தை தான் பேசுவாளுகன்னு தெரியல. இவளுகெல்லாம் வெத்தலை பாக்க வச்சு அழைக்கணும். அத்தை உமா சாப்பிட வாங்க. ஓ சாப்பிட வாங்க உமா.
சரி வாமா வா, உங்க அண்ணி சமைச்சிட்டா போல இருக்கு, கூப்பிட்றேன், சாப்பிட்டுட்டு படுப்ப வா.
ஆமா உமா, வா மா வந்து சாப்பிடுங்கம்மா, வாங்கம்மா.
நீங்களும் வந்து உட்காந்து சாப்பிடுங்க.
ஆ ஆ, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிடுவோம்மா, சாப்பிடுங்க அத்தை.
அண்ணி என்ன இட்லியா ஊத்துனீங்க? ஏமா நல்லா தானே இருக்கு, சாப்பிடு.
ஏன் இட்லிக்கு என்ன, நல்லா தானே இருக்கு.
அண்ணி எனக்கு இட்லியே பிடிக்காத அண்ணி, தோசை ஊற்றிருக்கலாம்ல.
ஏடி தோசை ஊத்தி இருக்க வேண்டியதானே? கேட்டுட்டு எதையும் பண்றது இல்ல, உன் இஷ்டத்துக்கு பண்ண வேண்டியது. நீ செய்யறத நாங்க சாப்பிடணுமா?
இப்போ எதுக்கு கத்திட்டு கிடக்குறீங்க? எல்லாத்துக்கும் தோசை ஊற்ற முடியுமா?
ஒருத்தர் ரெண்டு பேராக இருக்கும். நம்ம வீட்டில் நாலு பேர், இவ ஒன்று அஞ்சு பேர்த்துக்கு தோசை ஊற்றுனா என்னத்துக்கு ஆகிறது? எல்லாரும் ஒரு தோசை ரெண்டு தோசையை சாப்பிடுவீங்க, பத்து தோசை பதினஞ்சு தோசை சாப்பிடுவீங்க. ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிரும்.
ஏண்டி அவளுக்காவது தோசை கேட்டு ஊற்றிருக்கலாம்ல.
தோசை மாவு முடிஞ்சு போச்சு.
அவெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு தெரியல.
ஆறு பேர் இருக்காங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல தான் செய்ய முடியும். ஒரே தான் வேலையை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்க முடியுமா? காலையில் என்ன சும்மா பொழப்புக்கிட்டு போய் உட்காந்துட்டு இருக்க முடியுமா? வேலைக்கு போகிறது இல்லையா?
மடியுமா, நீ ஒன்றும் சாப்பிட வேணாம், நான் தான் தோசைமா வாங்கிட்டு வரேன். என் தங்கச்சிக்கு தோசையை ஊத்தி கொடு.
அண்ணே விடுண்ணே, எதுக்கு தோசை மாவெல்லாம், நான் இட்லியே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏமாடி ராத்திரி வயிற்று ஒழுங்கா சாப்பிட்டாதான் தூக்கம் வரும். இல்லைன்னா தூக்கம் வராம நீ தான் புலம்பிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு உருண்டுகிட்டு கிடப்ப. ஏற்கனவே நீ வேற வருத்தத்துல இருக்க. இரு, நான் தோசை பாக்கி மாவு வாங்கிட்டு வரேன்.
ஏங்க அதான் அவள் சாப்பிட்றேன்னு சொல்கிறாள், விடுங்க. நாளைக்கு எது நான் வாங்கி ஊற்றி கொடுக்குறேன்.
ஏ வாய முறி. ம்
என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல.
இந்த உங்கள் அண்ணன் தான் வேற தோசை மாவு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். சரி அவன் தோசை மாவு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தோசை ஊற்றிக்குவேன். ஒரு இட்லியை மட்டும் சாப்பிடு, தட்டில் வேற போட்டாச்சு, அது அப்புறம் வீணாக போயிடும்ல, சாப்பிடு. ம் சரிம்மா.
வீட்டில் சண்டை நாங்கே, அது நாங்கே, இது நாங்கே. இப்போ இட்லி வேணான்றா, தோசை வேணுன்றா, இப்போ தோசையும் வேணுன்றா, இட்லியும் திங்கிறா. இவளுக்கு சண்டையில் எதை வச்சு கொளுத்துறதுன்னு தெரியலப்போ. இன்ன வரைக்கும் எனக்கு இட்லி பிடிக்காது அப்படி இப்படின்னா, இப்போ உங்கள் அண்ணன் இந்த சைடு போனோடனே இட்லியை நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுறா. ஐயோ ஆண்டவனே, இவளுகளையெல்லாம் படைச்சாங்களா இல்லை செஞ்சாங்களான்னு தெரியலை. நம்ம வீட்டிலலாம் சண்டைன்னா பச்சை தண்ணி கூட பல்லில் படாது. இவளுகளுக்கு எப்படித்தான் இட்லி தோசைன்னுலாம் உடம்புக்குள்ளே இறங்குதுன்னு தெரியல. இதில் இவங்க கிழிக்கிற கிளிப்புக்கு ரெண்டு வகை சட்டுனி சாம்பார்.
ஏமாடி வச்சு சாப்பிடு சரியா?
ம் சரிம்மா. என்ன என் பிள்ளைய நினச்சாதான் கவலையாக இருக்கு எனக்கு.
விடு விடு, என்னதான் இருந்தாலும் உன் பிள்ளை இல்லைன்னு ஆயிடுமா? விடு பார்த்துக்கலாம்.
ம் பையன் தூங்கிட்டான். ஒரு கட்டிங்குக்கு பிளான் பண்ணாதான் நமக்கு ராத்திரிக்கு தூக்கம் வரும். ம் ம் பெத்தவனுக்கு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு என்ன அழுக அழுகிறான். ம்
யோ
உடம்பெல்லாம் வலிக்குது. அன்பு மலர்களே இருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. ஏ என்ன அடி சிம்ரனு, இன்ன வரைக்கும் இங்கேதான் நின்னுக்கிட்டு இருக்கியா?
என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
யாரு நீ எக்ஸசைஸ் பண்ற லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. ஆ நடிச்சுக்கிட்டு தெரியுறியா? பையன் தூங்கிட்டு இருக்கான், நீ பையன் பாக்கெட்ல இருந்து தூ காசு எடுக்க பாக்குறியா நீ?
ஏண்டி உனக்கு என்ன பைத்தியமாடி? நான் பாட்டுக்கு செவனேன்னு இருக்கேன், என்ன நோண்டிக்கிட்டு இருக்கிறவ நீ?
இங்க பாரு, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. நான் அங்கேருந்து பார்த்துட்டு தான் வந்தேன் பக்கத்துல. நீ என்ன பண்ற ஏது பண்றேன்னு பாக்கெட்டுக்குள்ள அப்படியே நைஸா கையை விடுற.
அது அது வந்து தெரியாம.
இங்க பாரு, இந்த வேலை வச்சுக்கிட்டு இருந்தேன்னு வையி, அவ்வளோதான். ஏற்கனவே அவன் உன் மேலே அம்புட்டு கடுப்புல இருக்கான், அடிச்சே துரத்தி போடுவான். கம்முன்னு இருந்துக்க சொல்லிட்டேன். ஊர் உலகத்தில் பயலுகள்லாம் வேலை வெட்டிக்கு போவோமா, அப்பன் பாக்கெட்டில் காசை எடுத்துக்கிட்டு அம்மா கிட்ட ஏச்சும் பேச்சும் வாங்கிக்கிட்டு காசை எடுத்துக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு கிடக்குறாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம பையன் பொறுப்பாக இருக்கிறான். அது உனக்கு பொறுக்கலையா? ஆ, எதுக்கு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கனே தெரியல. சொல்லிவிட்டேன், ஒழுங்கு முறையிலே போயிரு சொல்லிட்டேன். நம்மளுக்கு அவன் அவன் கஷ்டப்பட்டு வீடு கட்டிக்கிட்டு கிடக்குறான். ஆ, வாயை கட்டி வயிற்றை கட்டி பண்ணுற பையனுக்கு நம்ம எப்படி இருக்கணும்? பத்து ரூபா சம்பாதிச்சு கொடுக்கலினாலும் அவனை நிம்மதியாவது இருக்க விடணுயா. சும்மா அவனை போட்டு புண்ணு ஆக்காத, போ முதல்ல வெளியே.
நீ கட்டிங்குக்கு காசு கொடு, நான் போறேன்.
பா பாரு, காசு காசு காசுன்னு காசுலேயே போய் சாவு.
கொடு, நீ கொடுத்தா நான் போறேன்.
தந்து தொலைகிறேன். பையன் பாக்கெட்ல இருந்துலாம் காசு எடுத்து தொலையாத கருமம். சீ.
இந்த மாதிரிலாம் ஏதாவது வேலையை பார்த்தா தான் கையிலேருந்து காசு எடுக்கிறாங்க, இல்லைன்னா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை இல்லைன்னு தான் பஞ்ச பாட்டு பாடுறாங்க. ஓர் வழி வந்த பிள்ளைகள் நாங்கள், நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
என்னங்க என்னங்க சொல்லு, தூங்கிட்டீங்களா? ம், தூக்கம் வரல. பாவங்க ரவி, இந்த உமா பாட்டுக்கு கோச்சிட்டு அங்கே போய் உட்காந்துருக்கா. எல்லாம் உங்களால் தான். உங்களுக்கு அந்த இப்படிப்பட்ட வேலை தேவையாங்க? சொல்லுங்க பார்ப்போம்.
நான் என்ன எனக்காக ஆசைப்பட்டு கேட்டேன்? உன்னைய நல்லா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டேன். அது இப்படி ஆகும்னு நான் என்ன நினச்சா பார்த்தேன். அதுவும் இல்லாமல் உமா இப்படியெல்லாம் யோசிக்கணும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அந்த பொண்ணு திட்டு துப்புன்னு வீட்டை விட்டு ஓடிருச்சு.
நம்மளே கஷ்டம்னு ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருக்கோம். நம்மளோட கஷ்டத்தை அவங்க மேலே திணிக்கக்கூடாதுங்க. ஏற்கனவே நமக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு எவ்வளோ நாள் நம்ம வருத்தப்பட்டிருக்கோம். ஆ, அப்படி இருந்து அவள் அவள் பிள்ளைய ஒரு நாள் நம்மக்கிட்ட கொடுக்க மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னதே கிடையாது. வச்சிருங்க நீ வச்சிருங்க நீன்னு அவ்வளோவும் பண்ணுவாள். இன்றைக்கி நம்மளால் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. சங்கட்டமாக இருக்குது. நாளைக்கு போய் நீங்களும் நானும் போய் பேசிட்டு வருவோம் அவகிட்ட. சரியா? எங்கள் அம்மா வேற அவங்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்துட்ருக்கு. எப்படியோ எங்கள் அத்தையும் அங்கே உமாவுக்கு அதை இதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதனால் சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனையாயிடும் இவங்களால். இப்போ என்ன, உங்களுக்கு பதினஞ்சாயிரம் சம்பளம் பத்தலை. இப்போ நம்ம சொந்த வீட்டில் தான் இருக்கோம். வாடகையை கட்ட போகிறோம். முதலையாவது ஐயாயிரம் வாடகை கட்டினோம். பத்தாயிரத்தை வச்சு செலவு பண்ணிக்கிட்டு தெரிஞ்சோம். இப்போ அப்படி இல்லையே, பதினஞ்சாயிரமும் நமக்கு தானே. அப்படி இருக்கும்போது அதில் சிறுக சிறுக ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஆ, ஐயாயிரரூவா அங்கே வாடகை கட்டுற காசை வச்சு நம்ம தேவையை பார்த்துக்க வேண்டியதுதான். ம், அதுவும் சரிதான். காசு பணம் இல்லைனாலும் நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியாக இருக்கோங்க, அது போதுங்க. நிம்மதி இழந்து நீங்கள் ஒரு மூலையில் நான் ஒரு மூலையில் இருந்துக்கிட்டு இருந்தால் அது சரிப்பட்டு வராது. சரியா? அதுவும் இல்லாமல் நம்ம சந்தோஷத்துக்காக அடுத்தவங்க சந்தோஷத்தை நம்ம கெடுக்கக்கூடாது. நல்லா இருந்த குடும்பத்தை, நல்லா இருந்த குருவி கூட்டம் நம்மளே கலைச்சிட்டு பின்னாடி அது நமக்கே பாதிப்பாகும். ம் ம் சரி.